இப்போ நான் அவங்கள முக்கியமான இடத்துக்கு கூட்டிகிட்டு வந்திருக்கேன். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா முயல் பண்ணைக்கு தான். வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். எல்லாம் டிஃப்ரெண்ட்டாக இருக்காமா, வாங்க போய் பார்க்கலாம்.
அங்கே என்ன மேயுது? அங்கே அங்கே என்ன மேயுது?
ம் ஆடு
ஆ போ போ
பச்சை குழந்தைய கேட்டால் கூட சொல்லுமா. ஃபர்ஸ்ட் எதுல இருந்துமா ஸ்டார்ட் பண்ணலாம்?
போ, அந்த முயல்
ஸ்டார்டிங்கில் இருக்க முடியல.
சொல்லிட்டே போ. அவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு ஹாய் சொல்லு. கை குடுறா போயிட்டு அவங்களுக்கு.
ம்
ரொம்ப வெக்கப்படுற.
ஏன்னா சொல்ல
சொல்லு.
இந்த இதில் வந்து பெரிய இது மட்டும்தாம்மா இருக்கு, மீதி எல்லாம் குட்டி தானே.
ம் ம்
அப்படியே சொல்லுவாங்க.
குட்டி போட்டிருக்கோ?
அது ஒரு வாரம் ஆச்சு.
வாவ், சூப்பராக இருக்கு.
YouTube channel
ஆ Tamilachi தொண்ணூறுன்னு போட்டா.
தமிழச்சி தொண்ணூறு.
ம் நைன் ஜீரோ. தமிழில் டைப் பண்ணாலும் வரும், இங்கிலீஷில் டைப் பண்ணாலும்.
இங்கிலீஷில்
இவங்க எத்தனை நாள் ஆகுது குட்டி?
அது ஒன் மந்த்.
One month. சொல்லு தம்பி, கேட்டுட்டு நீங்கள் சொல்லணும். மைக்கு வச்சிருக்க.
அந்த
இந்தா
இது வந்து ஒன் மந்த் ஆனிச்சான் அந்த குட்டி. ஓகே,
யூக்கலிப்டஸ் இல்லை, ஹண்ட்ரட் ஒன் ஃபிஃப்டி.
இங்கே பாருங்க, இவங்க தான் வந்து இருக்கிறதுல பெரியவராக இருக்காரு.
வயசானவரா?
இல்லை இல்லை, ஐயோ காது கொடுத்து கேட்குறத பாரு.
இது ஜாயிண்ட் பெயின் அது லெமன் கிராஸ்.
அது எப்படி நான்
இது குட்டி போடல போல.
எல்லாமே குட்டி போட்டுருவாங்க.
குட்டி போட்டிருக்க.
இதான் அதோட ஃபுட்டு போல. இதான் அதோட ஃபுட்டு.
ஃபுட்டு ஃபுட்டு வந்து என்னது, கம்பு குச்சி தீவனம் மாதிரி இருக்கு.
சரி அண்ணா இதுக்கு போடுவாங்க தானே அண்ணா. நான் இது மாதிரி நிறைய ரேபிட்ஸ் இருக்கு,
ஃபுல்லாக ரேபிட்ஸ் தான்.
எல்லாம் குட்டி தான்.
ம் இதுவும் ஒன் மந்த்துக்கு மேலே இருக்கும் போல் அந்த குட்டியும்.
இங்கே இப்போ இங்கே ஒரு குட்டி.
போ அடுத்து போ. அப்படியே புசு புசுன்னு பார்க்கவே ஆசையாக இருக்குது. மன்னவனூரில் வந்து இதுதான் முயல் பண்ணை இருக்கும்.
இது கொஞ்சம் பெருசாக இருக்கு. என்னம்மா சட்டிக்குள்ள உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு.
சாப்பிட்டுட்டு இருக்கு. சேட்டை சேட்டை சேட்டை.
அவ அம்மா சாப்பிட விடாம சட்டி. ஏ ஒரே கலர் பாரு, சூப்பராக இருக்குது.
ம் ஐயோ சேட்டை சேட்டை.
சட்டிக்குள்ள உட்காந்து உங்க அம்மா சாப்பிட விடாம முதல்ல இருக்கிறது இதான் சேட்டை.
ம் டோ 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 என்னடா
இங்கே ஒரு பக்கத்துல பாரு, எவ்வளோ பெருசு. இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு. இப்படி இருந்துக்கலாம்.
எல்லாம் எல்லாம் ஒன்று போல் தூங்குறத பாரு.
எல்லாம் இங்க பாரு, இங்க பாரும்மா. குட்டிமா இங்க போட்டிருக்கும் போல.
ம் ஓகே, இவங்க வந்து இப்போ தான் குட்டி போட்டிருக்காங்க. அவங்க குட்டி பாருங்க, எலி குட்டி மாதிரியே இருக்குது.
கிரேட்
பேரெல்லாம் போட்டிருக்காங்க. ஆ போ.
ஃபுட்டு முடிஞ்சிருச்சு. ஆ, இந்த வச்சிருக்காங்களா?
இது வந்து கொஞ்சம் பெரிய குட்டியெல்லாம் இருக்குது.
ம் எல்லாம் அழகா இருக்கு இந்த கலர்ல.
ம்
இதுக்கு வீடு இல்லையோ?
என்னடா உனக்கு சாப்பாடு இல்லையாடா?
இதா இருக்கு பாரு, இங்க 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 இந்த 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 ஆ அது கண்ணுக்கே தெரியுது எவ்வளோ மோப்ப பிடிக்கிறாங்க.
இங்கே இருக்கு பாரு சாப்பாடு. இந்தா இருக்கு பாரு, இந்தா இருக்கு பாரு. ம் சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
இங்க
எல்லாம் என்ன சாப்பாடு டயத்துக்கு வந்துட்டோமோ? இல்லை தண்ணி குடிக்குதே, தண்ணி குடிக்குதுடா.
ம்
தண்ணி இல்லையாடா?
ராபி நம்ம எதை எடுத்தா சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு.
எப்படி சாப்பிடுவாரு?
நம் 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 நம்
ஞம் ஞம்
கை வச்சு விடாது.
நம் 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 நம்
tap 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 tap.
சரி, கையில கையை வைடா.
நம்.
சரி,
எல்லாத்துலயும் ஒண்ணு ஒண்ணுமா?
ம் குட்டி போட்டிருக்கு.
குட்டி போட்டுருச்சு சார். திருப்பி வயிறு
எல்லாம் அதோட வீட்டுல படுத்துக்கிறது பாருங்க.
இது ஒரு வீடு, கண் சிவப்பா இருக்கு. அது ஒரு வீடு.
கண்ணு சகப்பாக இருந்தால் அது ஒரு பிரீடாம்.
இது என்ன குட்டி?
கருப்பான அது வீடு.
ஆ, இது ஒரு குட்டி போட்டிருக்குமா?
இது குட்டி போட்டிருக்கா? எத்தனை குட்டி போட்டிருக்க நீ?
என்ன குட்டி?
நிறையா தான் போட்டு வச்சிருக்கு.
ஏமா
ஆமா, எல்லாமே ஆறு குட்டிக்கு மேலே போடுமா.
என்னடா தூங்கிட்டு இருக்க? இந்த பாரு. ஏய் என்ன அவ்வளோ தூங்கிட்டு இருக்க?
நான் இங்கே சைடில் வர்றேன் பாருங்க. முடி
ஏன் வெயில் தாங்கலையா? எதுக்கு இப்படி இழைக்குது?
ஞாம். என்ன இது எல்லாமே குட்டியா இருக்கு?
ஞம் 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 ஞம்
எல்லாமே குட்டியா இருக்கு.
ஞம் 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 ஞம்.
ஞாம் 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 ஞாம். அது எப்படி சாப்பிடுது பாரு. நான் சொன்னேனியா சாப்பிட்டு காமிக்குது. ஆமா
என்ன இவர் மட்டும் இண்டிவிஜுவலாக இருக்காரு?
சார்
இவர் தான் தலையோ?
சார் இது அப்புறம் தொடவா சார்? சார் கேக்குதா?
தூங்கி
காது கேட்காதோ?
திரும்ப குதிரை வருடா.
ரெண்டு குட்டியா? இது நான்
இது கேசிங் ராஜா குதிரை வர.
அம்மா இங்கே போய் பின்னாடி இவர் யாருமா?
எல்லாம் பார்க்கு ஃபுல்லாக வந்து இதான் வந்து முயல், ஃபுல்லாக முயல் தான்.
இத்தனை தண்ணி இருக்காரு.
இப்போ நீங்கள் எனக்கு காமிச்ச வெரைட்டி தான் கம்ப்ளீட்டாக இருக்குது.
அந்த பக்கம் இருக்குமா?
அதையும் அதையும் போய் காட்டுறேன் உங்களுக்கு. அந்த
வாங்கிட்டு போ.
இங்கே வாம்மா.
அந்த அந்த பில்டிங்லேயும் இருக்குது. பக்கத்தில் ஜன்னல் வழியாக தெரியுதுல்ல.
அம்மா இப்போ பாரு, ஓடு
ம் போங்க.
சரி போ.
போவாங்க.
ம்
போறேன் சமா.
சாப்பிடட்டும் சாப்பிடட்டும்.
வா வா போயா.
ஞம் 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 ஞம். எல்லாம் நம்ம சட்டிக்குள்ள உட்காந்து சாப்பிடுது.
ம் அந்த வெளியில் அப்படியே போகணுமா?
சட்டிக்குள்ள.
Okay, thanks. என்னென்ன?